திருப்பாடல்கள் அதிகாரம் பதினொன்று ஆண்டவரிடம் நம்பிக்கை பாடகர் தலைவருக்கு தாவீதுக்கு உரியது நான் ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் நீங்கள் என்னிடம் பறவையைப் போல மலைக்கு பறந்தோடிப்போ ஏனெனில் இதோ பொல்லார் வில்லை வளைக்கின்றனர் நானில் அம்பு துடிக்கின்றனர் நேரிய உள்ளத்தார் மீது இருளில் அம்பு எய்ய பார்க்கின்றனர் அடித்தளங்களே தகர்க்கப்படும் பொழுது நேர்மையாளரால் என்ன செய்ய முடியும் என்று சொல்வது எப்படி ஆண்டவர் தம் கோவிலில் இருக்கின்றார் அவரது அரியணை விண்ணுலகில் இருக்கின்றது அவர் கண்கள் உற்று நோக்குகின்றன அவர் விழிகள் மானிடரை சோதித்தருகின்றன ஆண்டவர் நேர்மையாளரையும் பொல்லாரையும் சோதித்தருகின்றார் வன்முறையில் நாட்டங்கொள்வோரை அவர் வெறுக்கின்றார் அவர் பொல்லார் மீது கரிநெருப்பும் கந்தகமும் சொரியும்படி செய்கின்றார் பொசுக்கும் தீக்காற்றே அவர்கள் குடிக்கும் பானமாகும் ஏனெனில் நீதியுள்ள ஆண்டவர் நேரிய செயல்களை விரும்புகின்றார் அவர்தம் திருமுகத்தை நேர்மையாளர் காண்பார்